மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நோக்கி திமுகவை அழைத்து சென்றவர் என்ற பெருமை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த ஊடகங்கள் வெளியிடக்கூடிய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வேற எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க அப்படின்றது வந்து புரியல. இந்த எக்சிட்போல் வந்து பாஜகவும் பிரதமர் மோடி அவர்களும் நானூறு தொகுதிகளில் வெல்வோம் என்று முதல்ல சொன்னாங்க இல்லையா, ஒரு நேரேஷன் செட் பண்ணாங்க இல்லையா, அந்த திரைக்கதையை ஒட்டி வெளியிடப்பட்டுள்ள எக்சிட்போல் தான் ஊடகங்கள் நேற்று வெளியிட்டுள்ள இந்த எக்சிட்போல். இது தெளிவா வந்து புரிஞ்சிக்கோங்க. முதல் காந்தியடிகள் கொல்லப்பட்ட பின்னர் அவருடைய சாம்பலை கொண்டு வந்து அங்கு ஒரு காந்தி மண்டபம் கிரியேட் பண்ணப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். காந்தி சினிமா வந்த பிறகு அது உருவாக்கப்பட்டதில்லை. இந்த தேர்தலில் நிஜமாகவே பிரியங்கா காந்தி அலை வீசிச்சு. இந்த தேர்தல் எண்ணும் மேஜைகள்ல தேர்தல் கட்சிகளின் முகவர்களுக்கு அனுமதியே கிடையாதாம். முடிஞ்சு போச்சு சோலி. வணக்கம். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வந்து ஊடகங்கள்ல பரவலாக வெளியாகி இருக்கு. அது வந்து இந்தியா கூட்டணியை ஆதரிக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியை ஆதரிக்கக்கூடிய நண்பர்கள் பலருக்கும் வந்து அதிர்ச்சியை வந்து உருவாக்கியிருக்கு. ஆனா அவங்க இந்த ஊடகங்கள் வெளியிடக்கூடிய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வேற எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க அப்படின்றது வந்து புரியல. தேர்தலுக்கு பின்னாடி வரக்கூடிய எக்சிட் போல்லாம் இப்படிதான் இருக்கும் அப்படின்றது முன்கூட்டியே வந்து தெரிஞ்ச விஷயம்தான். தோராயமா எல்லா கோடி மீடியாக்களுமே முன்னூற்றி எழுபத்தி ஐந்து தொகுதிகளில் பாஜக வெல்லும் என்றும் நூற்றி ஐம்பது இடங்களில் தோராயமா நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது இடங்கள்ல தான் இந்தியா கூட்டணி வெல்லும் என்றும் தங்களோட எக்சிட் போலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த எக்சிட்போல் வந்து பாஜகவும் பிரதமர் மோடி அவர்களும் நானூறு தொகுதிகளில் வெல்வோம் என்று முதல்ல சொன்னாங்க இல்லையா, ஒரு நேரேஷன் செட் பண்ணாங்க இல்லையா, அந்த திரைக்கதையை ஒட்டி வெளியிடப்பட்டுள்ள எக்சிட்போல் தான் ஊடகங்கள் நேற்று வெளியிட்டுள்ள இந்த எக்சிட்போல். இது தெளிவா வந்து புரிஞ்சிக்கோங்க. முதல்ல முன்னூற்றி ஐம்பது, முன்னூற்றி எழுபது, முன்னூற்றி தொண்ணூறு, கிட்டத்தட்ட நானூறை தொட்டு நிற்கக்கூடிய இந்த எக்சிட்போல் அனைத்துமே பிஜேபியோட வெர்ஷன். பிஜேபியின் மடியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஊடகங்கள், பிரதமர் மோடியின் மடியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஊடகங்களால் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்பு தான் இது. சரி, இந்த கோடி மீடியான்னு சொல்லக்கூடிய மோடியின் மடியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் வந்து வட இந்தியாவில் மட்டும்தான் இருக்கா, தமிழ்நாட்டில் இல்லையா அப்படின்னா தமிழ்நாட்டின் கிட்டத்தட்ட எல்லா தொலைக்காட்சிகளுமே கோடி மீடியா தான். அவங்க வெளியிட்டுள்ள எக்சிட்போல் தான் இது. இதுதான் இந்த எக்சிட்போல் தொடர்பா இருக்கக்கூடிய பார்வை. சரி, எக்சிட்போல் எல்லாம் கோடி மீடியா, மோடிக்கு ஆதரவான மீடியா, பாஜகவுக்கு ஆதரவான மீடியா, அதனால எக்சிட்போல் வந்து இப்படி வெளியிட்டாங்க. தேர்தல் முடிவுகள் இப்படி இருக்காதா, இந்தியா கூட்டணி வெல்லுமா அப்படின்ற கேள்வி ரொம்ப முக்கியமானது.
எக்சிட்போல் மாதிரியே தான் பிஜேபி வெல்ல போகுதா, அல்லது நீங்க சொல்றபடி எக்சிட்போல் எல்லாம் வந்து மோடி மீடியாவால் வெளியிடக்கூடிய அது, அதனால இந்தியா கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படின்றது ரெண்டாவது கேள்வி, ரொம்ப முக்கியமான ஒரு. இந்த தேர்தல் எப்படி நடத்தப்படுகிறது அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. இந்த தேர்தல் ஜனநாயக தேர்தல் திருவிழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு தேர்தல்கள், இது பதினெட்டாவது தேர்தல், பதினெட்டு தேர்தல்கள் இந்தியாவில் வந்து நடந்திருக்கு. இந்த பதினெட்டு தேர்தல்களையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அடிப்படையான ஒரு உண்மை, ஒரு விஷயம் என்னவென்றால், நடைபெறக்கூடிய தேர்தலையும் தேர்தல் முடிவுகளையும் பொதுமக்கள் முதலில் நம்ப வேண்டும். அந்த வாக்குச்சீட்டின் மீது, அந்த வாக்கு இயந்திரத்தின் மீது பொதுமக்களுக்கு ஒரு முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். இதுதாங்க ஒரு தேர்தலோட அடிப்படை. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிவுகள் துரதிருஷ்டவசமாக தொண்ணூறு சதவீத இந்திய வாக்காளர்களின் நம்பிக்கையை பெறவில்லை இந்த தேர்தல். இந்த தேர்தலில் வாக்களிப்பதற்கு முன்னால் மிகப்பெரிய சந்தேகங்களும் மிகப்பெரிய அச்சமும் வாக்காளர்களிடம் காணப்படுகிறது. இந்த வாக்களிக்கும் முறை ஒரு சலிப்பை வாக்காளர்களிடம் ஏற்படுத்தி இருக்கிறது. அதுதான் அந்த நிறைய இடங்கள்ல வந்து கணிசமான வீழ்ச்சிக்கு காரணமா இருந்தது. அதனாலதான் தேர்தல் முறையே நம்பிக்கையை பெறாத போது இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வந்து உண்மையை பிரதிபலிப்பதாக, யதார்த்தத்தை பிரதிபலிப்பதாக இருக்கும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். இந்த தேர்தல்ல அலை இல்லை, மோடி அலை வீசல்ல, பதிலா ராகுல் காந்தி அலை வீசிச்சா அப்படின்னா இல்லை. அல்லது இப்படி கூட சொல்லலாம், இந்த தேர்தலில் நிஜமாகவே பிரியங்கா காந்தி அலை வீசிச்சு. நாம் அதை எப்படி முடிவுக்கு வர்றோம் அப்படின்னா, மீடியாக்கள்லாம் சேர்ந்து ஒரு பெப்பை உருவாக்குறாங்க. ஆனா ஆயிரக்கணக்கான யூடியூப் சேனல்கள்ல நாம பார்த்த வீடியோக்கள்ல பிரியங்கா காந்திக்கு பின்னால, இந்திரா காந்தி நேருவுக்கு பின்னால ஜனங்கள் ஓடின மாதிரி பிரியங்கா காந்திக்கு பின்னால லட்சக்கணக்கான மக்கள் ஓடுற வீடியோக்களை எல்லாம் நாம பல்வேறு மாநிலங்கள்ல பார்த்தோம். அது அலை இல்லையா? அப்ப அந்த ஓட்டுக்கள்லாம் எங்க போகுது அப்படின்ற கேள்வி ரொம்ப முக்கியமானது. சோ அலை, மோடி அலை இல்லை, ஆனால் மோடிக்கு எதிர்ப்பான அலையும் இல்லை அப்படின்றது தான் பரவலா அரசியல் பார்வையாளர்கள் வைத்த கருத்து. அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் சொல்றது, எதிர்கட்சிகளுக்கு, குறிப்பா இந்தியா கூட்டணிக்கு வந்து ஊடகங்களோட ஆதரவு சுத்தமா இல்லை. அவங்க சோசியல் மீடியாவையும் யூடியூப் போன்ற இணையதளங்களையும் நம்பிதான் இந்த தேர்தலை வந்து எதிர்கொண்டாங்க. சுயமா கொஞ்சம் வீடியோக்களை கிரியேட் பண்ணி போட்டாங்க. அவங்களுக்கு ஒட்டு மொத்தமா ஒரு பெர்சன்டேஜ் ஆதரவு கூட இல்லை. ஆனால் பிரதமர் மோடி தரப்பை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பின்னால ஒட்டுமொத்த நாடும் அதிகாரமும் செல்வாக்கும் குவித்து வைத்து இந்த தேர்தலை வந்து எதிர்கொண்டாங்க.
முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நீதித்துறை அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி அவரை வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ண விடாம தடுத்தாங்க. பஞ்சாப் தேர்தல் முடிந்த பிறகுதான் குஜராத் தேர்தல்ல எல்லாம் பிரச்சாரமே அவர் பண்ண முடியாத அளவுக்கு ஆன பிறகுதான் அவரை வந்து ஜாமீன்ல விட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு பிறகு தேர்தல் கமிஷன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்தே தேர்தல் கமிஷனை பாஜகவோட ஒரு கட்சி அமைப்பு மாதிரி மாத்திட்டாங்க. இன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷன் நியமனத்துல வந்து நீதிபதிகளை நீக்கிக்கிட்டு அதுலயும் தங்களுக்கு வேண்டிய ஒரு ஆட்களை வந்து மோடியும் அமித்ஷாவும் கொண்டு வந்துட்டாங்க. அவங்க தான் இந்த தேர்தலை வந்து நடத்தினது. இது போக அமலாக்கத்துறை ஒரு பக்கம், இராணுவம் ஒரு பக்கம், அரசு இயந்திரங்கள் மறுபக்கம், சிபிஐ ஒரு பக்கம், நார்கோ டிபார்ட்மெண்ட் ஒரு பக்கம்னு ஒன்றிய அரசின் எல்லா இயந்திரங்களும் சேர்ந்து மோடியை வந்து பூஸ்ட் பண்ணி தூக்கி கொண்டாந்து நம்ம முன்னால நிறுத்துறான். இது மட்டும்தான் அப்படின்ட்டு. கன்னியாகுமரியில வந்து நாற்பத்தைந்து மணி நேரம் தேர்தல் பிரச்சாரத்துக்காக உண்ணாவிரத விரதம் இருக்கிறார், மௌன விரதம் இருக்கிறார் பிரதமர் மோடி. அது மௌன விரதமா? அது பதினைந்து பதினாறு கேமராக்களோட நடந்த ஷூட்டிங். வெவ்வேறு திசைகள்ல பாக்குறாரு, கடலை பாக்குறாரு, அந்த இது மாதிரி உத்ராட்ச மாலையை வந்து உருட்டுறாரு, அப்படி என்னென்னமோ பண்றாரு. எல்லாத்தையுமே விதவிதமான ஆங்கிள் எடுத்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க வட இந்தியாவில். இங்க வந்தது கூட குறைவுதான். வட இந்தியாவில் குறிப்பா உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற தேர்தல் நடைபெறும் அந்த மக்களை குறி வச்சுதான் அந்த வீடியோக்கள் வந்து பரப்பப்பட்டது. கரெக்டா தேர்தல் முடியுது, ஏழாவது கட்ட தேர்தல் முடியுது, இங்கிருந்து தியானத்தை க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாரு. இதை தேர்தல் கமிஷன் தடுத்திருக்கணுமா இல்லையா? மோடி தனது நாற்பத்தைந்து மணி நேரம் அந்த தியானத்துல அந்த விவேகானந்தர் பாறையில அங்கங்க சுத்தி திரியிறாரு, உத்ராட்ச மாலையை வந்து உருட்டுறாரு, விதவிதமா போஸ் கொடுக்குறாரு, காவி உடையில அமர்ந்து பல்வேறு கோணங்கள்ல வீடியோக்களை எடுத்து வந்து இது பண்றாங்க, எல்லாமே பண்றாரு. அப்புறம் கடைசியா எல்லாம் முடிஞ்ச பிறகு திருவள்ளுவர் சிலைக்கு போய் அதுக்கு ஒரு பாத பூஜை பண்றாங்க. ஆனால் காந்தியடிகள் கொல்லப்பட்ட பின்னர் அவருடைய சாம்பலை கொண்டு வந்து அங்கு ஒரு காந்தி மண்டபம் கிரியேட் பண்ணப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். காந்தி சினிமா வந்த பிறகு அது உருவாக்கப்பட்டதில்லை. காந்தி திரைப்படம் வருவதற்கு முன்பே உருவாக்கப்பட்டது காந்தி மண்டபம். காந்தியடிகளோட சாம்பல் அங்க இருக்கு. அந்த காந்தி மண்டபத்துக்கு அவர் போகல. காரணம், கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய காந்தி மண்டபம் வந்து உலக புகழ் பெற்றது. அதுக்கு ரொம்ப சர்வதேச அளவிலேயே ஒரு முக்கியத்துவம் உண்டு. இவர் வந்து நாம சொன்ன அந்த காந்தி படம் வர்ற வரைக்கும் காந்தியை பத்தி யாருக்குமே தெரியாது அப்படின்ற உண்மையை தானே ஒத்துக்கிட்ட மாதிரி இருக்கும்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல கட்டின காந்தி மண்டபத்துக்கு போனா, அதனால அதை தவிர்த்து விட்டு திருவள்ளுவர் சிலைக்கு போய் ஒரு மலரஞ்சலி செலுத்திக்கிட்டு அப்புறம் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே கிளம்பி போயிட்டாரு. அதுக்கு பிறகு வந்து இந்த எக்சிட்போல் வெளியாகி, ஸோ இது எல்லாமே ஒரு திரைக்கதை. அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒன்றை தழுவி இன்னொன்று, ஒன்றை தழுவி இன்னொன்று அப்படின்னு இதுக்கு ஒரு தொடர்ச்சி இருக்கிறத நாம பார்க்கிறோம். ஒரு நேரேஷன் இருக்கிறத பார்ப்போம். அரசின் எல்லா இயந்திரங்களும் சேர்ந்து அதை ஊதி பெருக்கி ஒரு பிம்பத்தை வந்து நம்ம முன்னால இது பண்றாங்க. அப்போ முதல்ல தேர்தல் கமிஷன், அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய பிற இயந்திரங்கள், இதை வச்சு ஒரு தேர்தலை நடத்துறாங்க. இதை இந்த கருத்துக்களை எல்லாம் உருவாக்கி நம் முன்னால கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு மீடியா ஆதரவு. இவ்வளவு பிரச்சனைகளையும் கடந்துதான் இந்தியா கூட்டணி வந்து ஜெயிக்கணும். ஆனாலும் இவ்வளவு ஆதரவு பிரதமர் மோடிக்கும் பிஜேபிக்கும் இருந்தப்ப கூட அவங்களுக்கு ஒரு அலை வந்து மோடி அலை வந்து வீசல. ஆனா ஊடகங்கள் சொல்வதை பார்க்கும்போது மோடி அலை வீசி இருக்கிறது அப்படின்றது தான் எக்சிட்போல் சொல்லக்கூடிய உண்மை. அப்ப இது உண்மையிலே வீசிச்சா நீங்க எல்லாம் இதை நம்புறீங்களா? இதுல ஏதோ ஒரு பித்தலாட்டம் இல்ல. இது உண்மை என்றால் நாலாம் தேதி வரக்கூடிய இந்த தேர்தல் முடிவுகளில் பிரதிபலிக்கும் என்றால் உண்மையாகவே அது மக்கள் வாக்களித்து பிஜேபி வெற்றி பெற்றதாக நான் நினைக்கவில்லை. நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. காரணம், இந்த தேர்தலில் நாம பார்த்த அனுபவங்கள் வேற, இந்த ஊடகங்கள் சொல்றது வேற, தேர்தல் கமிஷன் சொல்லக்கூடிய முடிவுகள் வேற. இன்னைக்கு வந்து தேர்தலுக்காக நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை, அதுக்காக நாம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை பேசிட்டு இருக்கும்போது சிக்கிம் அருணாச்சல பிரதேசத்துல ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வாக்குப்பதிவுகளை எண்றாங்க. எண்ணும்போது பார்த்தா அருணாச்சல பிரதேசத்துல பிஜேபியை தவிர வேற யாருமே இல்லையா. ஏற்கனவே அருணாச்சல பிரதேசத்துல பத்து தொகுதியில பிஜேபி வின் பண்ணிடுச்சு. Congress உட்பட அனைவருமே தங்களுடைய வேட்பு மனுக்களை வாபஸ் வாங்கிவிட்டு சென்று விட்டார்கள். பத்து பேர் பிஜேபியில வெற்றி பெற்று விட்டார்கள். இப்ப மிச்சம் இருக்கிற எல்லா தொகுதிகள்லையும் பிஜேபி தான் வருதான். ஏட்டா நாட்டுல ஒண்ணு உங்களை பிஜேபி எதிர்க்கிறதுக்கு வேற கட்சியே இல்லையா? இது நம்புறபடியா இருக்கு. கடைசியா ஒரு மிகப்பெரிய இடியை வந்து எதிர்கட்சிகள் மேல தேர்தல் கமிஷன் இறக்கியிருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப அடிப்படையானது. இந்த தேர்தல் எண்ணும் மேஜைகள்ல தேர்தல் கட்சிகளின் முகவர்களுக்கு அனுமதியே கிடையாதாம். முடிஞ்சு போச்சு சோலி. இந்த ஏஆர்ஓ டேபிள்னு சொல்லக்கூடியது அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆபீசர், அதாவது இவங்க அரசு தேர்தல் கமிஷனால் நியமிக்கப்படக்கூடிய அலுவலர்கள். இவங்க அந்த தேர்தல் வாக்கு எண்ணும் ஏதோ கண்காணிப்பாங்க. இவங்க வந்து அரசு ஊழியர்கள், அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த தேர்தல் முகவர்கள் தான் அந்தந்த அரசியல் கட்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் மிகச் சரியாக இருக்கிறதா அப்படின்றத கண்காணிக்கக்கூடிய கட்சிகளின் சார்பாக பங்கேற்பாங்க. இதுல எந்த அரசியல் கட்சிகளின் முகவர்களுக்கும் வாக்கு எண்ணிக்கை நடக்கக்கூடிய அந்த டேபிள்ல வந்து அனுமதியே கிடையாது அப்படின்னு தேர்தல் கமிஷன் அறிவிச்சிடுச்சு. பதினெட்டு தேர்தல்கள் இந்தியாவில் இதுவரைக்கும் நடந்திருக்கு. இந்த பதினெட்டாவது தேர்தலில் தான் முதல் முறையா கட்சிகளின் ஏஜென்ட்களுக்கே அனுமதி இல்லை அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து Congress கட்சியின் அஜய் மாக்கான் வந்து அறிவிச்சிருக்காரு, கண்டிச்சிருக்காரு, கோரிக்கையும் விடுத்திருக்காரு, இதை உடனடியாக வாபஸ் பண்ணணும்னு. இது உண்மையாக இருந்தால் இந்த தேர்தல் முடிவுகள் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்க நூறு சதவீதம் இல்லை, ரெண்டாயிரம் சதவீதம் வாய்ப்பே கிடையாது. தேர்தல் கமிஷன் அவங்களா ஒரு வாக்கு எண்ணிக்கையை எண்ணி குத்து மதிப்பா ஒரு தேர்தலை வந்து இவ்வளவு தொகுதியில இந்த கட்சிகள் ஜெயிச்சாங்கன்னு தேர்தல் கமிஷன் அறிவிப்பாங்க. இதுக்கு எதுக்கு தேர்தல் நடத்துறாங்க அப்படின்னே தெரியல. நானூறு தொகுதிகள்லையும் பிஜேபி தான் வென்றது அப்படின்னு அறிவிச்சிட்டு போக வேண்டியது தானே. இதுக்கு எதுக்கு இவ்வளவு தேர்தல், இவ்வளவு நாடகங்கள்? இந்த ஆபத்தான இந்த போக்கை எதிர்கட்சிகள் முன்கூட்டியே வந்து இதுதான் நடக்கும், இப்படிதான் தோராயமா தேர்தல் நடக்க இருக்கு அப்படின்றது ஆரம்பத்திலேயே கட்டமைக்கப்பட்ட ஒரு நேரேஷன். இதுக்காக இந்தியா கூட்டணி உள்ளிட்ட எதிர்கட்சிகள் முன்கூட்டியே வந்து இதெல்லாம் கடுமையா எதிர்க்கிற வந்து தயாராகியிருக்கணும். இன்னைக்கு அஜய் மாக்கான் சொல்லியிருக்கிறாரு, இப்ப முன்னூத்தி எழுபத்தைந்து தொகுதிகளில் பிஜேபி வெல்லும்னு இந்த எக்ஸிட் போல் வந்திருக்கு இல்லையா? இந்த எக்ஸிட் போலை தேர்தல் முடிவுகள் பிரதிபலித்தால் அது பற்றி நாம சொல்றதுக்கு வந்து ஒண்ணுமே கிடையாது. ஆனா பொதுவாக இந்த தேர்தல் பொதுமக்களின் நம்பிக்கையை வந்து பெறவில்லை அப்படின்றது தான் ஓவரால் நாம பார்த்த உண்மை. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி தான் மீண்டும் வெற்றி பெற இருக்கிறது. முழுமையாக இந்த தமிழ்நாட்டில் இந்த வெற்றி முடிவுகள் வந்தால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் திமுக பெறக்கூடிய வெற்றி கிட்டத்தட்ட இது ஏழாவது வெற்றியாக, பிரம்மாண்டமான ஏழாவது வெற்றியாக அமையும். இந்த வெற்றி கடந்த காலத்தில் தமிழ்நாட்டு தலைவர்களாக இருந்த அண்ணா, அண்ணா மிக குறுகிய காலமே தேர்தல் அரசியலில் இருந்தார். அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா, முதலமைச்சர் ஸ்டாலின் என தனக்கு முன்னா முன்னர் இருந்த அதிமுக திமுக தலைவர்கள் பெற்ற வெற்றியை விட மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நோக்கி திமுகவை அழைத்து சென்றவர் என்ற பெருமை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அது தென்னிந்தியாவில் அவருடைய இமேஜை மேலும் உயர்த்துவதற்கு பல வழிகளில் பயன்படும். இந்த தேர்தல் முடிவுகள் பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கு. இந்த தேர்தல் முடிவுகள் வெளிவரட்டும், நாம சந்திப்போம்.